சரணம் அம்மா தாயே சரணம் அம்மா, சரணம் அம்மா தாயே சரணம் அம்மா, சரணம் அம்மா தாயே சரணம் அம்மா, சரணம் அம்மா தாயே சரணம் அம்மா. சர்ப்ப வடிவாக வந்த சௌந்தரியே சாதுஷரட்சகியே சரணம் அம்மா. சர்ப்ப வடிவாக வந்த சௌந்தரியே சாதுஷரட்சகியே சரணம் அம்மா. சர்ப்பமெல்லாம் உந்தன் ஆபரணம் சங்கரன் மோகினியே சங்கரியே சரணம் அம்மா தாயே சரணம் அம்மா, சரணம் அம்மா தாயே சரணம் அம்மா. சர்ப்பத்தை குடையாக அணிந்தவளே ஸ்ரீமகிரிவாசினி சாரதா தாயே. சர்ப்பத்தை குடையாக அணிந்தவளே ஸ்ரீமகிரிவாசினி சாரதா தாயே. சங்கரனும் ஐங்கரனும் அருமுகனும் அணியும் ஆபரணமாய் அமைந்தவளே சரணம் அம்மா தாயே சரணம் அம்மா, சரணம் அம்மா தாயே சரணம் அம்மா. ஆதிசேஷன் ரூபிணியே அனந்தவள்ளி, ஆதிசேஷன் ரூபிணியே அனந்தவள்ளி, ஆதிபராசக்தி அம்மா அபிராமி, ஜோதிநாக வடிவானாய் சிவகாமி, ஜோதிநாக வடிவானாய் சிவகாமி, சோதனையை வெல்ல வைப்பாய் காமாட்சி அம்மா, சோதனையை வெல்ல வைப்பாய் காமாட்சி. சரணம் அம்மா தாயே சரணம் அம்மா, சரணம் அம்மா தாயே சரணம் அம்மா. ஆறுமுகன் காலடியில் அமர்ந்த நாகம் ஆதிமூலம் துயில் கொள்ளும் ஆதிசேஷன், ஆறுமுகன் காலடியில் அமர்ந்த நாகம் ஆதிமூலம் துயில் கொள்ளும் ஆதிசேஷன், புற்றுருவில் வந்ததால் புவனேஸ்வரி, பூவுலகெல்லாம் ஆளும் பரமேஸ்வரி, பூவுலகெல்லாம் ஆளும் பரமேஸ்வரி. சரணம் அம்மா தாயே சரணம் அம்மா, சரணம் அம்மா தாயே சரணம் அம்மா. சர்ப்பதோஷம் போக்கியே கருணை செய்வாய், சர்ப்பதோஷம் போக்கியே கருணை செய்வாய். சந்தான சௌபாக்கியம் தந்திடுவாய். மங்கள கன்னி பெண்ணின் தோஷம் போக்கி அம்மா எங்கள் மங்கள கன்னி பெண்ணின் தோஷம் போக்கி மாங்கல்ய பாக்கியத்தை வழங்கிடுவாய் அம்மா, மாங்கல்ய பாக்கியத்தை வழங்கிடுவாய். சரணம் அம்மா தாயே சரணம் அம்மா, சரணம் அம்மா தாயே சரணம் அம்மா.
ஓம் நம சிவாய சிவாய. ஓம் நம சிவாய மல்லிகாய. ஓம் நம சிவாய சிவாய. ஓம் மகேஸ்வராய சிவாய. ஓம் ஈஸ்வராய சிவாய. ஓம் நாககிரிநாதாய சிவாய. ஓம் சுயம்பீஸ்வராய சிவாய. ஓம் லிங்கோத்பவாய சிவாய. ஓம் திருச்செங்குன்றீஸ்வராய சிவாய. ஓம் நம சிவாய மங்கள.